ஊர் விட்டு வந்து ஊர் வந்து கூத்தாடுறோம்.
வயிற்று பொழப்புக்கு.
ஆ ஓனா ஜீவன் நம்மளாட்டம் உள்ள ஜீவனா.
ஆமா.
ஓனா ஜீவன் உட்காந்தா எதுக்கா கூத்தாட வரோம்?
பட்டினி. வயிற்று பொழப்புக்கு.
எங்க வவுத்து பொழப்புக்கு கூத்தாட வந்துட்டோம். ஆத்தா மக மாறி எங்க வவுத்து பொழப்புக்கு கூத்தாட வந்துட்டோம். ஆத்தா மக மாறி வாதனை போக்கிடு நல்லருள் காட்டிடு காத்து என்ன யாதரி நீ காத்து என்ன யாதரி. அதான் சோத்தினால் எடுத்த காயம்.
ஆ எடுத்த காயம்.
ஒரு ஜானாங்க பசி எடுக்கிற குத்தம் தான் ஒரு மனுஷனுக்கு சம்பாதிக்கணும்னு தோணும்.
ஆமாங்க.
சம்பாரிச்சு எடுத்து போய் அரிசி வாங்கி போனாதான் நம்ம புண்டு பொல்லாட்டி பொண்டாட்டி பிள்ளைகளுக்கு கஞ்சாய் ஹாய் கஞ்சி காசு கொடுக்கலாம் அப்படின்னு தோணும்.
பொண்டாட்டி புள்ளியோ. ஆமா ஆமா. தோணும்.
அதான் சோத்தினால் எடுத்த காயம், சோத்தால் அடித்த சுவர்.
சுவரு.
நம்ம ஊர் விட்டு ஊர் வந்து கூத்தாருன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டில் எடுக்கிற பிச்சைக்காரனுக்கும் கூத்தாடிகளுக்கும் ஒன்றும் வித்தியாசம் கிடையாது.
ஆமா. கிடையே கிடையாது.
ஆ ஃபஸ்ட் ஸ்டாண்டில் இருக்கிற பிச்சைக்காரன் காய் வெட்டி கட்டின்னு பிச்சை எடுக்கிறான் பகலில்.
ஆமாம்.
நைட்டில் நாங்கள் கட்டை முட்டையை கட்டிக்கின்னு பிச்சை எடுக்கிறோம்.
பிச்சை எடுக்கும்.
இதுதான் வித்தியாசம்.
ஆமா.
அது மாதிரி வவுத்து பழப்புக்காக கூத்தாட வந்திருக்கோம்.
ஆ கூத்தாட வந்திருக்கோம். ஆமாம்.
துணியினால் ஓத்து வாழ்வு போனா வராத்து மானத்தை மாதிரி தான் துணி கட்டுறோம்.
மானமும் உயிரும் துணி கட்டுறோம்.
கூட்டவன் காரணாகி அம்மா வந்து கூட்டாந்த உயிர் சொல்லிட்டா போகுது.
ஆ யம தர்மம் என்னை கூப்பிட மாட்டார்.
ஆ யா.
யம தர்மம் நான் கொரோனா டைமில் வந்தார். அப்போ நான் உடம்பு சரியில்லாம பார்த்துருந்தேன்.